இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பார்க் டவுனுக்கு பக்கத்தில் வரும். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஒரு டைனிங் ஒன்று வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சாமி ரூமு. வீடு நல்லா பெரிய வீடு தான். இது டைனிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சன், கபோர்டு ஒர்க் கிடையாது. தனி வீடு, INDIVIDUAL HOUSE. வாடகை வந்து ஒம்பதாயிரரூவா, அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா வரும். பார்க் டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு எண்ணூறு மீட்டரில் வரும். உள்ளுக்க தான் வரும் வீடு, மெயினில் வராது. ஆனால் தனி வீடு. இது வந்து பெட்ரூம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம்.